மக்கள் என்ற சொல் ஒரு தேசிய இனத்தை அதான் சமூகம் ஒரு தேசத்து மக்களுக்கு தான் மக்கள் சொல்லுவது மக்கள் தமிழகம் என்று சொல்லுகிற போது ஒரு சரியான பொருளில் மக்களை அணுகலாம் இந்த மக்கள் ஒடுக்கப்பட்டோர் என்பதை எப்படி குறிக்கும் என்ற கேள்வி வரலாம் தேசியம் பற்றி அம்பேத்கர் சொல்லுகிற போது ஆஸ்டிஸ் ஆண்டி நேஷ்னல் என்று சொன்னார் சாதி என்பது தேச விரோதமாக இந்தியாவை ஏன் தேசமாக ஒத்துக்கொள்ள முடியாது என்றால் நான்கு வர்ணங்களையும் நாலாயிரம் சாதிகளையும் வைத்துக் கொண்டு உன்னால் எப்படி ஒரு தேசமாக இருக்க முடியும் தேசமாக இருக்க வேண்டும் என்று என்றால் இந்த வர்ண சாதி அறைக்கு ஒழித்தால் தான் முடியும் தேசம் எப்படி சாதி விரோதமான ஒரு தேசியமோ சாதி என்பது இந்திய தேசியத்துக்கு விரோதமானது என்றால் தமிழ் தேசியத்துக்கு விரோத இந்திய கட்டமைப்பிற்குள் சாதி ஒழிப்பதற்கான முயற்சிகள் தோற்றுகின்றன இந்தியா என்ற ஒரு முற்போக்கு தேசத்தை படைக்கிற முயற்சி ஆனால் அவரே என்ன சொன்னார் என்றால் இந்த அரசமைப்பு அதற்கு உதவவில்லை முயற்சிகள் வெற்றி பெறவில்லை இதை கொடுத்துவதாக இருந்தால் முதல் ஆளாக நானே கொடுத்துள்ளேன் ஏன் இந்த கோயிலில் தெய்வம் குடி இருக்க வேண்டும் என்று அந்த கோயிலை அமைத்தோம் ஆனால் குடியேறிய பிறகு அதை என்று சொன்னேன் இந்தியா தேய் புகுந்தவை இந்த இந்தியாவிற்குள் இந்திய கட்டமைப்பிற்குள் சாதி முடிக்க முடியாது என்பதுதான் பண்ண முடியாது இங்கே இதனோட பானுமைய விதகை எப்படி இந்த அரசாட்சிக்குள் இந்த அரச அமைப்புக்குள் இதை செய்ய முடியாது என்பதை திட்டவட்டமாக அவர்கள் சொன்னாங்க ஒரு இயங்கமாக மக்கள் விடுதலையில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலையில் அக்கறை கொண்டிருக்கிற நாம் மக்கள் என்ற சொல்லை பயன்படுத்துகிற போது மிகத் தெளிவாக தமிழ் பேசிய இனத்தை மட்டும் குறிக்கிற வகையில் பயன்படுத்தினால் மட்டும்தான் அது சமூக அறிவியல் நோக்கில் சரியாகும் மொத்தம் பொதுவாக மக்கள் என்று பேசுவது அதனால் ஒரு பயனும் இல்லை நீங்கள் வள்ளுவர் பல இடத்துல மக்கள் சொல்லை பயன்படுத்துகிறார்கள் குழந்தெழுதி யாழ் எழுதி என்பது தம் மக்கள் மழை கூர்மை மனம்போல்வர் மக்கள் பண்பு இல்லாத பண்பை குறிக்கிற சொல்லாக பயன்படுத்துவார் ஆனால் மக்கள் என்ற சொல் சமூக வளர்ச்சியில்தான் ஒரு தேசத்தை குறிக்கிற சொல்லாக மாறியது ஐரோப்பாவில் மறுவளர்ச்சி இயக்கம் என்பது தேச அரசுகளின் உருவாக்கத்தோடு தொடர்புடைய பேரரசுகளாக இருந்த காலத்தில் மத அறிக்கத்திற்குட்பட்டிருந்த காலத்தில் இருந்த காலத்தில் அது ஒரு ஒரு மொழிக்கு தேசம் தேசத்துக்கு அரசு என்ற அமைப்பு இல்லை என்பது பேரரசு இருந்தது இந்த பேரரசுகளின் கீழ் உருவாகவில்லை பிறந்த நாடு

இவ்விதமத்து ஏற்படவில்லை அதனால்தான் அவர்கள் தெளிவாக இந்த சொல்லை ஒரு மொழி பேசுகிற ஒரு தேசிய இனம்தான் ஒரு மக்கள் புரட்சிக்கு அடிப்படை அதை கொண்டுதான் நாம் மாற்றத்தை செய்ய முடியும் அந்த முறையில் பார்க்கிற போதே நமக்கான ஒரு நாடு நமக்கான ஒரு தேசம் நமக்கான ஒரு அரசு உருவசியும் கோவா பிடியும் சிறுவகையும் சேராது என்பதுதான் ஒன்று மிக தெளிவாக தெரிந்து கொள்கிறேன் இந்தியா என்பது தனித்து வருவதில்லை இந்து மதம் என்பதில் தனித்து வருவதில்லை நீங்கள் இந்துவாக இருக்கக்கூடாது என்றால் இந்தியனாக இருக்கக்கூடாது இந்து இந்தி இந்தியா இது ஆர் எஸ் எஸ் இது ஒரு சூழாயுதம் இந்த சூலாயத்தில் ஒன்று மட்டும் உங்களை குத்தாமல் இருக்கும் குத்து மூன்றுமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான சாதியத்தை பாதுகாக்கக்கூடியது பார்ப்பன பணியா அரசை பாதுகாக்கக்கூடிய அமைப்பு நம் அமைப்புகள் பெயர் என்று பார்த்தால் தமிழ் தேச மக்கள் முன்னணி இருக்கிறது தமிழக மக்கள் முன்னணி இருக்கிறது தமிழ் மக்கள் உரிபி முன்னணியில இருக்காங்க இன்ன இந்த இதுபோன்ற பேர் வேற என்ன இருப்பீங்கனு எனக்கு தெரியல இவை மொத்தம் தான் சமூக அறிவியல் கண்ணோட்டத்தில் மக்கள் என்ற சொல்லை தங்கள் பெயரில் சரியாக பயன்படுத்துகிற அமைப்புகள் மற்றவங்க இது என்னன்னு புரியாம மக்கள் என்ன மக்கள் ஏன் அது உலக மக்களை குறிக்கலாமே அது ஆசிய மக்களை குறிக்கலாமே அப்படி இல்ல சமூக அறிவியலில் இந்த மக்கள் என்ற சொல்ல இப்படித்தான் பயன்படுத்தியாகும் ஒடுக்கப்பட்டிருக்கிறது அடிமைப்பட்டிருக்கிறது சந்தேகம் ஒரு அடிமைப்பட்ட தேசம் தனக்குள்ளான அடிமைத்தனத்தை ஒழித்துக் கொள்ள முடியாது நீங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு விடுதலைக்கு போராட வேண்டும் என்று வேண்டாம் என்று நீங்கள் கருதினால் இந்திய விடுதலைக்கு போராடுகிறேன் பிரிட்டிஷ் இந்தியாவில் இருந்து கொண்டே வங்க புரட்சி செய்யலாமே பிரிட்டிஷ் இந்தியாவில் இருந்து கொண்டே நிலச்சு போராடலாமே பிரிட்டிஷ் இந்தியாவே இடஒதுக்கீடு வந்துடுச்சே இருந்து

சாலையை எடுத்து சக்கையான பெரிய சிலை நினைத்து போட்டி கொண்டே இருந்தோம் அது ஒன்றும் சிக்க பெரியாரின் சாரன் இந்த போராட்டத்தில் அவர் கொடுத்து கொடுத்து அறிவித்தோம் அவர் சொன்னா இந்த அரசமைப்பு சட்டம் இருந்தாலே இது இந்து மத உரிமை இந்தியாவிடைய பாரம்பரியங்களை பாதுகாக்கிறது கன்வென்ஷன்ஸ் மரபுகளும் சட்டம் தான் பண்பாக்கிற உள்ள அழக கோயில்கள் மட்டும் நீங்கள் எல்லா ஜாதியுமே அடிச்சாக்க முடியாது இதெல்லாம் சட்டமும் சொல்லுதாலே கவலை இல்லை இதெல்லாம் பழைய மரபு மக்களுடைய நம்பிக்கைகள் நீ தமிழ்ல கூடங்களும் கூட பண்ண முடியாது எல்லாம் தடை இது இந்து மதத்தை பாதுகாக்கிறது என்றால் அதனுடைய பொருள் சாதியை பாதுகாக்கிறது என்ற பொருள் சாணியை நீங்க அனுச்சின்னா இந்து மலை ஒண்ணும் இல்லை அங்க இருக்க இந்து என்ற சொருக்கு மூன்று கூட கொடுத்தாங்க ஒன்று இந்து என்பது ஒரு பரம் இந்து மகா சமுத்திரம் அப்புறம் கிறிஸ்துவ மகா சமுத்திரம் பாருங்க அது ஹிந்து ஹிந்துஸ்தான் இஸ்லாமிய அமைப்புகளின் பேர்ல கூட ஹிந்துன்னு வரும் அங்கே இந்த மத அடிப்படையில் வச்சில்ல ஜமாயின் இ ஹிந்து ஜெய் ஹிந்து நாலு மாதம் ஹிந்துஸ்னு எழுதுவார் இந்த நிலப்பரங்களில் வானம்பி எல்லோரையும் தெரிஞ்சு இது ஒரு ஜியோகிராஃபிகல் இரண்டாவதாக ஒரு ம சிலை வச்சுக்கும் பணத்தை வச்சுக்கும்படு இந்த மாதிரியான சம்பிரதாயம் எல்லாம் ஒருத்தருக்கும் ஒரு தீங்கும் இல்லை நான் அடிக்கடி சொல்றது உண்டு பகுத்தறிவு தலைவர்களால் நமக்கு ஏற்படுகிற தீங்கை விட கடவுள்களால் நமக்கு அதிக தீங்கு ஏற்படுவதில்லை

இது ஒரு சமூக பொருளியல் கட்டமைப்பு இது நல்ல சாரி கட்டமைப்பு அதான் தான் அந்த வார்த்தையை சொன்னார் இந்து சமூகம்னு சொன்னார் ஹிந்து சொசைட்டி இதை போச்சு இந்த இந்து சொசைட்டியை நீங்களே ஒழிக்க வேண்டுமென்றால் அதற்கு அரசியல் அறியாதங்க இந்திய அளவுல ஒரு நாளும் உங்களால் இந்து சொசைட்டியை ஒழிக்க முடியாது இந்தியா இல்லாமல் இந்து இல்லை இந்து இல்லாமல் இந்தியா இல்லை எவ்வளவு முன்போத்தாராக இருக்கலாம் ஒன்றும் செய்ய முடியாது இந்து இந்தி இந்தியா என்பது இணைந்த ஒரு அப்ப நமக்கு என்ன தேவைனா தமிழ்நாட்டுக்கு விடுதலை தேவை இதுதான் நமக்கு கொஞ்சம் கூட தயங்காம சொல்ல வேண்டிய உண்மை விடுதலை வேணும்னு சொல்றது அவ்வளவு கஷ்டமா அடிமை நம்ம ஒத்துக்கிட்டோம்னா நம்ம அடிமையா இருப்பதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அடிமைக்கு என்ன வேணும் வசித்தவனுக்கு சோறு வேணும் தாகம் தவித்தவனுக்கு தண்ணீர் வேணும் அடிமைக்கு விடுதலை வேண்டும் இந்த விடுதலை எப்படி கிடைக்கும் அரசமைப்பு சட்டத்துக்குள்ள கிடைக்காது ஏன்னா அது சிறை சட்டம் சிறை சட்டத்துக்குள்ள எப்படி விடுதலை கிடைக்கும் அது சிறை சாத்தம் இந்தியா ஒரு சிறை கூடும் அது வாழ்ந்து உள்ள போறதுன்னும் வெளியே வரவும் விடாது சிறையில கூட ஒரு நாளைக்கு விடுதலை தேதி இருக்கும் இந்த சிறையில் யாருக்கும் விடுதலை தேதி கிடையாது யாரையும் வெளியே விடாது இதுக்கெல்லாம் போராடித்தான் ஆகணும் ஈகம் செய்யும் தான் ஆகணும் அது தனி விஷயம் முடியுதோ முடியலையோ விடுதலை வேண்டும் என்ற முடிவுக்கு உறுதியாக வந்து கொண்டே ஒன்று மட்டும் நான் தெரிவிப்படுத்துகிறேன் இதற்கு மாற்றான முழக்கங்கள் இந்த சுயாட்சி கூட்டாட்சி கூட்டரசு குழப்பாடு இதனாலே ஒரு பயணம் இருக்கு நீங்கள் எவ்வளவு உயர்ந்த இலக்கை வேணாலும் அறிவிக்கலாம் அந்த இலக்கை நோக்கிய பாதை எது ரோட் என்ன இதை சொல்லணும் ரோட் மேப் இல்லாமல்

பாஜக <laughs> எதிர்க்கணும் <laughs> <laughs> தமிழ்நாட்டினுடைய சூழலில் பாதி இன்னும் இதற்கு தற்காலிகமா மழை பெய்யும் போது உடம்புடிக்கணும் மழை பெய்யும் போதெல்லாம் குடம் பிடிச்சிக்கிறான்னு சொந்த வீடே வேண்டாம் இருந்து போமா மழை பெய்யும் போது குடை பிடிக்கலாம் கல்ல கால கையை இவங்கள்காக செய்யலாம் ஆனால் என்ன முடியாதுன்னா மழை பெய்யும் போது குடம் பிடிக்கலான்னு வீடு வேண்டாம்னு வெளியில போய் நிற்கிறேன் நமக்கு வீடு

ஒரு தெளிவான முடிவு எடுத்தார் நாங்க எல்லாருமே இந்திய புரட்சிக்காக போராடித்தான் போனவங்க இந்தியா இருக்கிற வரைக்கும் புரட்சி வரவே வராதுங்கிறது ஒரு தெளிவான முடிவு எடுத்தார் அதையே எழுதுன இங்க ஒரு புரட்சி வரணும் மக்களுக்கு ஒரு விடுதலை வரணும் நிலக்கராணியை முடியணும் முதலாளித்து முடியணும்னா ஒரே ஒரு வழியில் தமிழ்நாடு தனியா பிரியணும் அதுக்கு என்ன வழியை வேணாலும் கையாண்டு போராடும் இதுதான் அவருடைய இந்த சாரத்தை தான் நாம் எடுத்துக்கொண்டு போகணும் தமிழர் சொன்னால் ஏதோ ஒரு சாகம் செய்ய நாயகன் மாதிரி பார்த்துக்கிட்டு அவருடைய அடிப்படை மூலியை உற்றுடக்கூடாது என்ன அடிப்படை மூலிகை அவ்வளோ தான் தமிழ்நாடு இருக்கிற வரைக்கும் இந்தியா இருக்கிற வரைக்கும் சாரி முடிக்க முடியாது இந்தியா இருக்கிற வரைக்கும் புரட்சி நடக்காது தமிழ்நாடு இல்லையா தமிழ்நாட்டுக்கான தெளிவான ஒரு வழித்தளத்தை நாம் உருவாக்குறோம் எல்லோரோட நமக்கு நண்பு தோட்டமே எப்படி தனநாயக சுத்தியுடன் எல்லாருமே ஆனால் தமிழ்நாடு விடுதலை என்பதை எந்த நட்பு சக்திக்காகவும் நாம் விட்டு கொடுக்க மாட்டோம் இந்த உறுதியோடு நாம் தொடர்ந்து செல்வோம் இந்த மக்கள் தமிழகம் தமிழ்தேசிய விடுதலை சார்பில் வாழ்த்துக்கள் நன்றி